Andrei Chikatilo இவர் வந்து பாத்தீங்கன்னா சோவியத் தொடர் கொலையாளி. 1936ல இருந்து 1994 வரை வந்து வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து பட்சர் ஆஃப் ரோஸ்டர், ரெட் ரிப்பர்ன்ற பெயர்ல வந்து அழைக்கப்படுறாரு. 1978ல இருந்து 1990 வரை வந்து 52 பேரை வந்து இவர் கொன்றிருக்காரு. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள், இளம் பெண்களை வந்து இவர் வந்து கொன்றிருக்காரு. சிக்கடிலோ வந்து உக்ரைன்ல வந்து SSRல வந்து பிறந்திருக்காரு. அவருடைய குழந்தை பருவம் பாத்தீங்கன்னா வறுமை, பசி, இரண்டாம் உலக போரின் கொடுமை. அதாவது இரண்டாம் உலக போர்னால வந்து பல இடத்துல வந்து சாப்பாடு இல்லாத பிரச்சனை இருந்துச்சு. நாஜிக்களால் வந்து இவருடைய சகோதரரோட மரணம், இதனால வந்து இவர் பெரிதும் வந்து பாதிக்கப்பட்டார்னு சொல்லப்படுது. சிக்கலோட குடும்பம் வந்து பின்னாடி வந்து ரஷ்யால வந்து SSFRக்கு வந்து குடும்பம் வந்து இடம்பெயருது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உக்ரைன், ரஷ்யா எல்லாமே வந்து இந்த அளவுக்கு வந்து பிரச்சனை அந்த மாதிரி எல்லாம் இல்லை. ஸோ இரண்டாம் உலக போர் சமயத்துல வந்து ரெண்டுமே வந்து ஒரே இதுல தான் இருந்துச்சு. சிக்கடிலோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல ஆசிரியராகவும் இன்னொரு காலகட்டத்துல ஒரு கிளர்க்காகவும் வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா சமூக ரீதியா வந்து மோசமானவர், மற்றவர்களுடைய பழகுவதில் ஒரு திறமையற்றவர்னு சொல்லப்படுது. சிக்கடிலோட கொலைக்களம்னு பாத்தீங்கன்னா 1978ல இருந்து 1990 வரை இருந்திருக்கு. அவர் வந்து கைது செய்யப்படுற வரை வந்து கொலை வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. கொலை செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்கள்னு பாத்தீங்கன்னா ரயில் நிலையங்கள், பூங்காக்கள், பெரும்பாலும் வந்து குழந்தைகள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், ஸோ இப்படிலாம் இருக்காங்களா. ஸோ இவங்களை வந்து டார்கெட்டை வச்சுதான் அவர் வந்து பண்றது. அவருடைய வந்து கொடூரம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது குறி வச்சு கொலை செய்யறது, கர்ண கொடூரமா கொலை பண்றது. இவர் எப்படின்னா திடீர்னு ரோட்ல போய்கிட்டே இருப்பாரு. யாராவது போயிட்டே இருந்தாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆள் ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து என்னன்னா திடீர்னு தூக்கிட்டு போய் கத்தி எடுத்து கட்ட கட்டன்னு குத்திடுவாரு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. சந்தர்ப்பங்கள்ல அவர்களுடைய உடல்ல வந்து சிதைப்பாரு. அதாவது அவருக்கு வந்து ஆக்ரோஷம் அந்த மாதிரி வந்து ஒரு வித்தியாசமான முறையில வந்து இருக்கிறப்ப வந்து என்னன்னா ரொம்ப கடூர கொடூரமா, அதாவது கொடூரமான முறையில வந்து கொல்லப்படுவாங்க. இந்த தொடர் படுகொலை வந்து நடக்கிறப்ப வந்து அப்போ வந்து டெக்னாலஜி இல்லை. ஸோ டெக்னாலஜி இல்லாதப்ப வந்து குற்றவாளிகள் ஈஸியாக வந்து பிடிபடாமல் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ் வந்து கொலைகள் வந்து அதிக அளவு கொலைகள் நடக்குது. ஸோ கொலைகள் அதாவது கட்டுப்படுத்த முடியல. ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த கொலையை வந்து விசாரிக்க வந்து துப்புரவு நிபுணர்கள் வந்து அதிக அளவு வந்து நியமிக்கப்பட்டாங்க. 1984ல வந்து இவர் வந்து விசாரிக்கப்படுறாரு. ஆனா வந்து எதுவும் நிரூபிக்காதனால வந்து அவர் வந்து விடுவிக்க 1990ல வந்து இறுதியா வந்து அவர் கைது செய்யப்படுறாரு. ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இவரை பாக்குறாங்க. இவரை பார்த்தோன்னா வந்து இவர்கிட்ட வந்து விசாரிக்க முற்படுறாங்க. இவர் வந்து ஓடுறாரு, உடனே பிடிபடுறாரு. பின்னாடி வந்து கைது செய்யப்பட்டு அவர் வந்து ஒப்புக்கொள்றாரு, நான் இது இது வந்து கொலை செஞ்சேன்னு ஒப்புக்கொள்றாரு. ஸோ அதுக்கு பின்னாடி தான் அவர் வந்து முழுமையா வந்து கைது செய்யப்படுறாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 52 கொலை வந்து செஞ்சிருக்காரு. அவர் வந்து என்னன்னா பிப்ரவரி 14, 1994 சிகாடிலோ சிறைச்சாலையில வந்து பின் மண்டையால் சுடப்பட்டு இறக்குறாரு. ஸோ இப்போ மாதிரி வந்து மரண தண்டனைன்றது வந்து கயிறுல கொடுக்கறது. ஸோ அப்போ வந்து என்னன்னா மரண தண்டனை வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து சில விஷயங்கள் மாறுபடும். ஸோ அந்த இதுல வந்து இவரை வந்து பின்னாடி வந்து மண்டையில வந்து சுட்டு கொல்றாங்க. இவருடைய பிரச்சனை என்னன்னா அதிகாரம், ஆசை, பாலியல். அதாவது வந்து என்னன்னா இவர் வந்து ஒரு திருப்தியற்ற பாலியல் உறவு கொள்றவர். இவருக்கு வந்து என்னன்னா பாராபீலியான்னு சொல்லி ஒரு நோய் இருக்கு. இவருடைய குற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா சோவியத் யூனியனே வந்து அதிர்ச்சிக்குள்ளாகுச்சு. இவர் வந்து சோவியத் யூனியன், உக்ரைன் இடைப்பட்ட இரண்டு இடங்கள்லயும் அவர் இருந்தாரு. இவரை பத்தி வந்து என்னன்னா பிற்காலங்கள்ல வந்து திரைப்படங்களாகவும் வெப் சீரியல்களாகவும் நிறைய புத்தகங்களாகவும் வந்து வெளியிடப்பட்டது இவருடைய வாழ்க்கை வரலாறு. உக்ரைன்ல வந்து ஒரு ஏழை குடும்பத்துல ஒரு குடிசை உள்ள வீட்டுல வந்து பிறந்திருக்காரு. பாத்தீங்கன்னா இவங்க அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா பண்ணையில வேலை செய்யறாங்க. அங்க வந்து என்னன்னா இவங்களுக்கு வந்து சம்பளம் வந்து பெறல. அதுக்கு பதிலா வந்து இவங்க வீட்டுக்கு பேக் சைட்ல வந்து ஒரு பயிரிடப்படுறதுக்கு இடம் வந்து இருக்கு. அதுல வந்து பயிரிடப்பட்டு வந்து அவங்க அதன் மூலமா வந்து தங்களுடைய வாழ்க்கை தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சாங்க. அது வந்து என்னன்னா எவ்வளவுதான் வந்து ஒரு சொந்த நிலம் இருந்தாலும் அவங்களுக்கான வந்து சாப்பாடு வந்து எப்பயுமே வந்து கிடைக்கிறது இல்ல. ஸோ பிரச்சனையில தான் அவங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பெரும்பாலும் வந்து அவங்களுடைய சாப்பாடு வந்து என்னன்னா புல்லை தான் வந்து சாப்பிடுவாங்க. அவர்களுடைய குழந்தை பருவம் வந்து பாத்தீங்கன்னா பசி, வறுமை, பட்டினி, ஸோ ஃபுல்லா வந்து இதை சுத்தி தான் இருந்துச்சு. பின்னாடி அவர் வந்து போலீஸ்ல அகப்பட்ட பின்னாடி அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து சொல்றாரு. அவருடைய வந்து குழந்தை பருவம் வந்து பாத்தீங்கன்னா போரால வந்து ஏற்பட்ட பிரச்சனை, வறுமை, பசி, ஸோ இதுதான் வந்து முக்கியமா வந்து குறிக்குது. இளம் வயதுல வந்து அவங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, உனக்கு முன்னாடி வந்து ஸ்டீபன்ற ஒருத்தவர் வந்து பிறந்தாரு, ஆனா அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா வந்து கொஞ்சம் கோபக்காரவங்க, ஆவுன்னா அடிப்பாங்க. இவர் வந்து என்னன்னா இவர் ஒரு கதை சொல்றாரு. இவர் வந்து இவரை பத்தி சொல்றப்ப வந்து எங்களுடைய அண்ணா வந்து என்னன்னா இறந்துட்டாரு, பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து பசியால வந்து அண்ணனை வந்து கடத்தி கொன்னுட்டு நரமாமிசம் பண்ணி சாப்பிட்டாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா அது வந்து போலீசாரால வந்து நிரூபிக்கப்படலை. அதாவது என்னன்னா அவர் சொல்ற கட்டுக்கதைன்னு சொன்னாங்க. அப்படி ஒரு விஷயமே வந்து நடக்கல அப்படின்றதையும் சொல்றாங்க. இரண்டாம் உலக போர்ல போது வந்து பாத்தீங்கன்னா நாஜிக்களோட கொடுமையை வந்து இவங்க வந்து பார்த்திருக்காங்க. ஸோ போருடைய குண்டு வெடிப்புல இருந்து இவங்க வந்து தப்பிக்கிறதுக்காக படுகுழிகள், பள்ளங்கள்ல வந்து மறைஞ்சு வாழ்ந்தாங்க அப்படின்னு வந்து இவர் சொன்னாரு. அவருடைய தந்தை வந்து பாத்தீங்கன்னா போருக்கு செல்றாரு, அங்க வந்து பிடிபடுறாரு, காயமடைகிறாரு. இப்படி ஒரு ஸ்டேஜ்.
இவர் வந்து என்னன்னா, இவருடைய தாயார் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாஜிக்களுடைய இராணுவ வீரர் ஒருத்தவர் வந்து இவருடைய தாயாரை வந்து கற்பழிச்சாங்க. அத மூலமா வந்து இவருக்கு வந்து என்னன்னா ஒரு தங்கை பிறந்தா அப்படின்னு வந்து இவர் சொல்றாரு. அங்கேயும் சரி இவரும் சரி அன்னையால வந்து கொடுமைப்படுத்தப்பட்டார் அப்படின்னு வந்து சொல்றாரு. வந்து பள்ளியில வந்து ஒரு கூச்ச சுபாவ மாணவர், மாணவர்களோட வந்து ஒரு ஃப்ரீயா பழக மாட்டாரு, ஒரு எப்பயுமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாரு. இவர் ஒல்லியா இருக்கனால மாணவர்கள் வந்து இவரை வந்து கேலி செய்யறது வந்து இவருக்கு ஒரு மன உளைச்சலா இருந்துச்சு. இவர் வந்து பள்ளியில வந்து என்னன்னா இவருக்கு வந்து சாப்பாடு இருக்காது. ஸோ அந்த இப்ப மாதிரி வந்து இந்த இங்க மாதிரி மதிய உணவு திட்டம் பள்ளிகளுக்கு அந்த மாதிரி அங்க அப்ப இல்லை அங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல வந்து அடிக்கடி வந்து சாப்பாடு கிடைக்காதனால பேசிக்காவே அவருக்கு வந்து வறுமை பசியில தான் வாழ்ந்தாரு. ஸ்கூல்ல போறப்ப வந்து என்னன்னா அடிக்கடி வந்து சாப்பாடு இல்லாம வந்து மயங்கி விழுந்துருவார். ஆண்ட்ரோ வந்து தன்னுடைய இளம பருவத்துல வந்து படிக்கிறதுல வந்து வெகு சுட்டியா இருந்தாரு. ஒரு மனப்பாடம் செய்யறதுல வந்து வல்லவரா இருந்தாரு. எதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கிற கூடிய கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருந்ததுன்னு சொல்லப்பட்டது. பேராசிரியர்கள் வந்து அவரை வந்து சிறந்த மாணவர்களா வந்து கருதப்பட்டாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி மாணவர்களே வந்து ஒரு தலைவராகவும் விளங்கினாரு. 14 வயசுலயே பள்ளியில வர்ற ஒரு பேப்பருக்கு வந்து ஆசிரியராகவும் செயல்பட்டாருன்னு வந்து சொல்லப்படுது. இளம் வயதுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து என்னன்னா ஆண்மை குறைவு பிரச்சனை இருந்ததா வந்து அவருக்கு முதல் முதல்ல வந்து உணர்றாரு. அவருக்கு வந்து சோசியல் பிஹேவியர் அந்த ஒரு நடத்தை இருந்துச்சு. எப்படி சரியா பேசணும், எப்படி இது பண்ணணுன்ற விஷயம் அவருக்கு வந்து தெரியல. ஸோ அப்பதான் வந்து அவர் வந்து தன்னை பற்றி உள்ள குறைகளை வந்து உணர்றாரு. அவர் என்னன்னா அவர் தன்னுடைய வாழ்க்கையில வந்து அவர் பின்னாடி போலீஸ்ல சொல்றப்ப வந்து ஒரு 11 வயசு பெண்ணை ஒரு ஸ்டேஜ்ல, அதாவது ஸ்கூல் படிக்கிற பெண்ணு, அவர் டீச்சரா வந்து ஒரு ஸ்டேஜ்ல ஒர்க் பண்றப்ப வந்து ஒரு 11 வயசு பெண்ணை வந்து சுவத்துல வந்து மோதி தூக்கி மோதி வீசுறாரு. மோசி வீசிக்கு அந்த பொண்ணு கீழே விழுகுது. அந்த பொண்ணு வந்து அலற சவுண்டு கத்துறது வந்து இவருக்கு வந்து ஹாப்பியா இருக்கு. ஸோ அப்போ வந்து என்னன்னா அந்த பொண்ணை வந்து பாலியல் வல்லுறவு செய்யறாரு. ஸோ அப்போ வந்து என்னன்னா இவருடைய வந்து என்ன சொல்றதுன்னா இவர் வந்து உச்சம் அடைகிறாரு. அதாவது என்னன்னா இவருடைய உறுப்பு வந்து எழுச்சி பெறுது, உச்சம் அடைகிறாரு. அப்போ வந்து முதல் முறையா அவர் இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான சந்தோஷத்தை வந்து கண்டுணர்றாரு. அவர் வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து மாஸ்கோ பல்கலைக்கழகத்துல வந்து சேரணும்னு ஆசைப்படுறாரு. அது வந்து நடக்க முடியல. 1995 வந்து அவர் வந்து தகவல் தொழில்நுட்ப பிரிவுல வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணணுன்றதுக்காக வந்து ஒரு தொழில்நுட்ப கல்வியில வந்து பள்ளியில வந்து சேர்றாரு. அதே ஆண்டுல வந்து அவர் வந்து ஒரு பெண்ணுடன் வந்து உறவு கொள்ள முற்படுறாரு. அது வந்து ஒரு திருப்தியற்ற உடல் உறவா வந்து இருக்கு. அவருக்கு வந்து விரைப்புத்தன்மை வந்து ஏற்படலை. இது வந்து 18 மாசங்கள் நடக்குது. ஒரு ஸ்டேஜ் வந்து அந்த பொண்ணு வந்து அவரை விட்டு பிரியிறா. ஸோ இந்த பெண்கிட்ட வந்து அவருடைய வந்து என்னன்னா அந்த கொலைகள் அந்த இதெல்லாம் வந்து நடக்கல. அவர் வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து கட்டாய இராணுவ சேவை வந்து செய்யப்படுறாரு. ஸோ அப்போ வந்து அங்க இராணுவத்துல வந்து பணியாற்றணும். இராணுவ விதிமுறை அப்போ வந்து இருந்துச்சு. ஸோ இப்போ அப்போ வந்து இராணுவ விதிமுறை இருந்துச்சு. இப்போ இருக்கா என்ன ஏதுன்னு தெரியல. அதான் எல்லாரும் வந்து என்னன்னா ஸ்கூல் முடிச்சோன்னு வந்து இராணுவத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் பணியாற்றணும். ஸோ இவரும் பணியாற்றிட்டு பின்னாடி வந்து சொந்த ஊருக்கு வராரு. அங்க சொந்த ஊர்ல வந்து விதவை பெண்களோட வந்து உறவு ஏற்படுது. ஸோ அப்படிப்பட்ட அந்த உறவு வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து ஒரு திருப்தியற்ற உறவா இருக்கு. இவருக்கு வந்து விரைப்புத்தன்மையும் வந்து வரல. ஸோ இது வந்து என்னன்னா எல்லா பெண்களுடையும், அதாவது இவர் உறவு கொண்ட பெண்களோட பிரச்சனை ஏற்படுது. அரசல் புரசலா வந்து இவரை பத்தி வந்து வெளியில வந்து எல்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த கிராமத்திலேயே வந்து எல்லாமே அரசல் புரசலா ஒரு நண்பர்கள் சகாக்கள் எல்லாமே சொல்றாங்க, இவரை பத்தி கிண்டல் அடிக்கிறாங்க. இது வந்து எப்படியோ வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய மன உளைச்சலா இருக்கு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து தற்கொலைக்கு முயல்றாரு. பின்னாடி வந்து என்னன்னா அவர் தற்கொலைக்கு முயல்றப்ப வந்து என்னன்னா தாய் மற்றும் பக்கத்து வீட்டாரால வந்து காப்பாற்றப்படுறாரு. ஸோ அப்படி காப்பாற்றப்பட்ட பின்னாடி வந்து என்னன்னா சொந்த இடத்தை விட்டு, அதாவது அவர் கிராமத்தை விட்டு வெளியேறி இன்னொரு இடத்துக்கு போறாரு. ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா 1963 ஃபியூடோசியான்னு சொல்லி ஒரு பெண்ணை வந்து மணக்கிறாரு. அதாவது அந்த பெண்ணை வந்து அவர் பாக்குறாரு. பார்த்த 2 வாரத்திலேயே வந்து அவர் அந்த பெண்ணை வந்து மணக்கிறாரு. ஸோ இப்படி பெண்ணை மணந்த பின்னாடியே வந்து அவர்களுடைய இல் வாழ்க்கை வந்து ஒரு திருப்தியற்ற உறவாக தான் இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் டெக்னாலஜி வரல. அந்த கையூட்டல் கருவூட்டல்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா இவருடைய இதை வந்து எடுத்து பெண்ணுடைய வந்து உடல் உறுப்புக்குள்ள வந்து கைக்குள்ள வந்து உள்ள திணிச்சு, ஸோ ஒரு வித்தியாசமான முறையில வந்து தான் இவங்களுக்கு வந்து குழந்தையே பிறக்குது. அப்ப எந்த சயின்ஸ் டெக்னாலஜியும் இல்லை. ஸோ இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 குழந்தை வந்து பிறக்குது. அவங்களுடைய மன வாழ்க்கை வந்து ஒன்று திருப்தியற்றதாக இருந்தாலும் வந்து சேர்ந்துதான் இருக்காங்க, சேர்ந்துதான் போய்கிட்டு இருக்கு. 1970 வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து இலக்கியம் மற்றும் வந்து மொழியியல் வந்து பட்டம் பெறாரு. அப்புறமேல் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்ய ஒரு ஸ்கூல்ல வந்து இலக்கியம் சொல்லித்தர தன்னுடைய பணியை வந்து தொடங்குறார். பின்னாடி அவர் வந்து ரஷ்ய மொழி இலக்கியத்தை சொல்லித்தர்ற ஒரு ஆசிரியரா வந்து பள்ளியில வந்து பொறுப்பேற்கிறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஆசிரியரா இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. இவர் வந்து ஒழுங்கா வந்து பாடம் நடத்துறது இல்ல, ஒழுக்கமற்றவர் அப்படின்ற விஷயம் வந்து என்னன்னா பின்னாடி வந்து தெரிய வருது. இவர் வந்து என்னன்னா 1973ல வந்து ஒரு பள்ளி மாணவியோட வந்து முதல் வந்து ஒரு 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 அச்சுறுத்தலான மிரட்டலான ஒரு உறவை தொடர்றாரு. அந்த பள்ளி மாணவியை வந்து சுவத்துல வந்து தூக்கி அடிச்சு கீழே விழுந்தோடனே அந்த பெண்ணுடைய உடல் உறுப்புக்கு தொடுறாரு. அவ வேதனைப்படுறத வந்து கண்டு சந்தோஷம் அடைகிறாரு. இவருக்கு வந்து உச்சமாகுது. ஸோ இது ஒரு ஸ்டேஜ். இன்னொன்று வந்து என்னன்னா ஒரு பள்ளி மாணவியை வந்து ஸ்கூல் அந்த இதுக்குள்ள அடைச்சு கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்றாரு. இதன் மூலமா உச்சம் அடைகிறாரு. அவருடைய குற்ற எண்ணிக்கை வந்து ஆரம்பமாகுது. அங்க வந்து என்னன்னா அந்த சிறுமியோட அந்த போர்டிங் அந்த ஹாஸ்டலுக்கு வந்து ஒரு இவர் வந்து பொறுப்பாளராக இருக்காரு. ஸோ அங்க வந்து என்னன்னா திடீர்னு போறது, அவங்க ட்ரெஸ் இல்லாம இருக்கிறத பாக்குறது, பாத்ரூம் எட்டி பாக்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறாரு. ஸோ இந்த மாதிரி வேலைகள் செஞ்சாலும் வந்து என்னன்னா அப்போ வந்து கேமரா அந்த மாதிரி எதுவுமே இல்லாதனால வந்து இவரை பத்தி புகார்கள் வருது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவரை வந்து என்னன்னா நிர்வாகி வந்து பள்ளியில வந்து என்னன்னா ராஜினாமா செய்யணும்னு வந்து இவரை வந்து கேட்டுக்கிறாங்க. ஸோ இவரும் வந்து ராஜினாமா செஞ்சு பக்கத்துல இருக்க இன்னொரு பள்ளியில போய் சேர்றாரு. ஸோ அப்போ வந்து என்னன்னா இதை வந்து ஒரு கம்ப்ளைண்டா போலீஸ் எதுவுமே வந்து பதியல. கிரைம் குற்ற எண்ணிக்கை வந்து ஆரம்பத்திலேயே வந்து முடிஞ்சிருக்கும். அதெல்லாம் வந்து செய்யப்படலை. ஒரு ராஜினாமா மட்டும் பண்ணிட்டு பின்னாடி இவர் வந்து வேற ஸ்கூல்ல போய் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இவருடைய வந்து முதல் ஆவணப்படுத்தப்பட்ட கொலைன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 22, 1978. 30 வயது வந்து எலினாவை வந்து இவர் வந்து ரகசியமா ஒரு வீடு வாங்கியிருக்காரு. அதாவது காட்டுக்குள்ள வந்து ஒரு வீடு வாங்கியிருக்காரு. ஒரு வீடுன்னா வந்து பெரிய வீடு இல்ல, சும்மா ஒரு கூரை வீடு மாதிரி. ஸோ அந்த வீட்டுல வந்து என்னன்னா எப்படியோ ரகசியமா அந்த பொண்ணை வந்து கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போயிட்டு வந்து என்னன்னா அங்க வந்து அந்த பெண்ணோட வந்து உடல் உறவு கொள்ள முயல்றாரு. அவரால் முடியல. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவளை வந்து என்னன்னா கொடூரமா சித்திரவதை பண்ணி வந்து கொலை பண்றாரு. கொலை பண்றப்ப வந்து என்னன்னா அவருக்கு வந்து விரைப்புத்தன்மை வந்து நீச்சி ஆகுது. பின்னாடி வந்து இறந்த உடலோட வந்து உடலுறவு கொள்றாரு. அதை அப்படியே வந்து பக்கத்துல இருக்க ஆத்துல வந்து வீசிட்டு போயிடுறாரு. ஏன்னா இவர் என்னன்னா ஒரு ரயில்வே ஜங்ஷனு, அந்த ரயில்வே ஜங்ஷன்ல வந்து கொஞ்சம் தள்ளி வந்து பாத்தீங்கன்னா காடு, அந்த காட்டுக்குள்ள வந்து நீர் எல்லாமே போகுது. அது பக்கத்துல வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஏதோ பொட்டல் வீடுன்னுவாங்கல்ல, தகர கூட இருக்கிற மாதிரி ஒரு பொட்டல் வீடு அதை வந்து வாங்கி வச்சிருக்காரு. இவர் வந்து என்னன்னா அங்கதான் அங்க அதை சுத்தி தான் வந்து கொடூரமான கொலைகளை வந்து பிற்காலத்துல வந்து செஞ்சவர். ஸோ இப்போ வந்து என்னன்னா முதல் முறையா வந்து ஆற்றில் அந்த பெண்ணை வந்து ஆற்றுல வந்து வீசி விட்டுட்டு அவர் பாட்டுக்கு அடுத்த ட்ரெயின்ல ஏறி அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு.
ஸோ இப்போ என்னன்னா 2 நாட்களுக்கு பிறகு வந்து போலீஸ் வந்து அந்த உடலை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த கொலைக்கு காரணமானவர்களை வந்து கண்டடிக்கிறாங்க. ஸோ அந்த ஒன்று பெண்ணுடைய உடல் ரத்தம் எல்லாமே போற பாதையில வந்து அது பக்கத்துல வந்து இவனுடைய வீடு இருந்தனால இவன்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. இவன் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்றான். ஆனா என்னன்னா இதே பகுதியில வந்து என்னன்னா அலெக்சாண்டர்ன்ற ஒருத்தனை வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணி அவனை வந்து சிறைச்சாலையில அடைக்கிறாங்க. இந்த கொலைக்கு வந்து அவன் தான் காரணமானவன் சொல்லி அவனை அடைக்கிறாங்க. என்னன்னா இவன் மேல வந்து போலீஸ் வந்து விசாரணை பண்றாங்க. ஆனா இவன் மேல எதுவுமே ஒன்றும் தெரியாதனால வந்து என்னன்னா விட்டுடுறாங்க. இந்த முதல் கொலையை வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையில வந்து பிற்காலத்துல வந்து குழந்தைகளையும் பெண்களையும் வந்து வேதனைப்படுத்தி துன்புறுத்தி பின்னாடி வந்து உச்சத்தை அடைந்து கொலை செய்யறான். இது பின்னாடி வந்து போலீஸ்ல என்ன சொல்றான்னா, நான் கொலை செய்ய வந்து முயற்சிக்கிறப்ப என் மனசை வந்து கட்டுப்படுத்தணும்னு பாக்குறேன். ஆனா ஒரு ஸ்டேஜ்ல வந்து என் மனசு வந்து என்னுடைய கண்ட்ரோலை மீறி வந்து ஒரு கொலை செய்யற ஆர்வத்தை வந்து உண்டாக்குது. அது மூலமா தான் எனக்கு வந்து உச்சம் அடையுது அப்படின்னு வந்து அவன் போலீஸ்ட வந்து சொல்லியிருக்கான். ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வன்முறை, ஆண்கள் பெண்கள் மீதான தாக்குதல், இதை தொடர்ந்து 1981 வந்து அவன் வந்து என்னன்னா பள்ளி ஆசிரியர் பொறுப்புல இருந்து அவனை வந்து தூக்கி எறிகிறாங்க. பின்னாடி வந்து அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டுமான தொழில் நிறுவனம், அதாவது சோவியத் யூனியன், அதாவது என்னன்னா அப்ப வந்து சோவியத் யூனியன் தான் வந்து சொல்லுவாங்க ரஷ்யா இதெல்லாம். ஸோ சோவியத் யூனியன் அதாவது ரஷ்யா உக்ரைன் இதெல்லாம். ஸோ சோவியத் யூனியன்ல வந்து ஒரு கட்டுமான நிறுவனத்துல வந்து வேலை செய்யறான். ஸோ அது வந்து என்னன்னா அங்க வந்து சோவியத் நிறுவனம், சோவியத் இதுல வந்து ஃபுல்லாவே வந்து அந்த நாடு ஃபுல்லா வந்து டிராவல் பண்ற ஒர்க்கு. ஸோ இப்படி வெளியூர்ல வந்து போயிட்டு வர்றப்ப வந்து என்னன்னா பல கொலைகள் நடக்குது. அதுக்கான விஷயங்கள் எதுவுமே இவன் பிடிபடாம எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான். செப்டம்பர் 3 1991 வந்து 17 வயது லாரிசா வந்து பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறான். பக்கத்துல யாருமே இல்லை. அந்த பெண் ஓட்கா குடிக்கலாம்னு சொல்லி ஒரு ஏதோ ஒரு ஆசை வார்த்தை கூறிய வந்து அந்த பொண்ணை வந்து காட்டுக்குள்ள கூட்டிட்டு வர்றான். ஸோ கூட்டிட்டு வந்த பின்னாடி வந்து அந்த பொண்ணோட வந்து செக்ஸ் உறவு ஈடுபட முயல்றான். அவனால வந்து ஈடுபட முடியல. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த பொண்ணுடைய வந்து கழுத்தை நெரிச்சு வந்து கொல்றான். பின்னாடி வந்து என்னன்னா வந்து பற்களால அவளுடைய உடலை வந்து சிதைக்கிறான். கிட்டக்க இருக்க வந்து பழைய பேப்பரு இலைகளை வச்சு அந்த உடலை மூடிட்டு இவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கான். பெண் கொல்லப்பட்ட 9 மாதங்களுக்கு பிறகு வந்து ஒரு 13 வயசு பெண்ணை வந்து ரோட்டுல வந்து பார்க்கறான். ஸோ பார்த்த பின்னாடி வந்து என்னன்னா அந்த பொண்ணு அவன், அதாவது ரெண்டு பேரும் வந்து சரிசமமா இப்படி நடந்து போயிட்டே இருக்காங்க. இப்படி நடந்து போயிட்டே இருக்கப்ப வந்து அவன் வந்து ஆள் அரவு அங்கிட்டு வந்து யாருமே இல்லைன்றது பண்றான். பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து என்னன்னா மேடு பள்ளமா இருக்கு, கீழே வந்து இடமா இருக்கு. ஸோ அந்த அப்படியே போயிட்டே இருக்கு. கிட்ட போனா தடக்குன்னு வந்து என்னன்னா அந்த பொண்ணை வந்து சின்ன பொண்ணு, அந்த ஒரு பொண்ணை வந்து பிடிச்சு வந்து டப்புன்னு அந்த கீழ் பள்ளத்துல வந்து இழுக்கிறான். பள்ளத்துல இருந்து ஒரு 2-3 நிமிஷத்துல வந்து கத்தி எடுத்து வந்து அந்த பொண்ணை வந்து குத்துறான். பின்னாடி வந்து போலீஸ் வந்து என்னன்னா அந்த உடலை மீட்ட பிறகு வந்து சொல்லு 22 இடத்துல வந்து கத்தி குத்து காயங்களோட அந்த பெண் வந்து இறந்து கிடந்தா அப்படின்னு வந்து சொல்றான். கழுத்து, மார்பு, தலை எல்லா சைட்லயும் வந்து குத்துறான். அதாவது என்னன்னா அந்த பொண்ணுக்கும் அவனுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே இல்லை. திடீர்னு ஒரு ஆக்ரோஷம் அடைஞ்சு டப்பு டப்பு டப்புன்னு ஆள் இல்லாத பார்த்து டப்பு டப்புன்னு குத்திறான். ஸோ இப்படிதான் அவனுடைய கொலைகள் வந்து சில கொலைகள் வந்து நடக்குது. சில கொலைகள் வந்து செக்ஸுக்காகவும் அது ஒரு திருப்தியற்ற தன்மைக்காகவும் அந்த செக்ஸ் உறவு வேணுன்றதுக்காகவும் வந்து கொலை பண்ணிட்டு அதுக்கு பின்னாடி அவனுக்கு வந்து உச்சமாகுது. அதுக்கு பின்னாடி அவனுடைய வந்து ஆசையை வந்து நிறைவேற்றிக்கிறான். ஸோ இப்படிதான் வந்து அவனுடைய கொலைகள் இருக்கு. ஒரு வித்தியாசமான ஒரு சைக்கோ மனப்பான்மை கொண்ட ஒரு கொலையாளியா தான் அவன் இருந்திருக்கான். 1982ல வந்து ஜூலைல இருந்து செப்டம்பருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அவன் 5 பேரை வந்து கொலை செஞ்சிருக்கான். அவனுடைய போலீஸ் வந்து தன்னுடைய வாக்குமூலங்கள்ல சொல்றப்ப சொல்றான் வந்து என்னன்னா, அவன் என்னன்னா இந்த ரயில் நிலையங்கள், பூங்காக்கள், ஸோ ஒதுக்குப்புறமான இடங்கள்ல வந்து அமைதியா வந்து ஓரத்துல உட்காந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளை வந்து டார்கெட் பண்ண வைப்பான். பெரும்பாலும் வந்து லேடிஸ் தான் வந்து அவனுடைய வந்து என்னன்னா அவனுக்கு வந்து கரெக்டா தோது இருக்கும். ஏன்னா இவனுடைய ஆக்ரோஷத்துக்கு அவங்க தான் வந்து பலியாவாங்க. குழந்தைகள், அதாவது என்னன்னா கேட்பாரற்று இருக்கும். ஸோ இந்த படுத்திருப்பாங்க சில குழந்தைகள் அப்படியே வந்து தூக்கிட்டு போறது, தூக்கிட்டு போய் கொலை செய்யறது, பெண்கள், சிறுமிகள், ஸோ இந்த மாதிரி ஒரு கேட்டகரியை போய் வந்து எப்படியோ பேசி வந்து ஆள் இல்லாம ஒதுக்குப்புறமான இடத்துல கூட்டிட்டு வந்து கழுத்து நெரிச்சு கொன்றது. அதாவது என்னன்னா சம்பந்தமே இருக்காது. அவனுக்கு தேவை வந்து யாராவது வந்து கொலை செய்யணுன்ற ஒரு ஆசை உணர்வு வந்து அவனுக்கு வரும். ஸோ அப்போ வந்து என்னன்னா போய் தேடி தேடி போய் ஓராளா ஆசை வார்த்தை கூறி வந்து கொலை செய்யறதுதான் இவனுடைய வாடிக்கை. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா அந்த ட்ரெயின் பக்கத்துல வந்து அவன் வாங்கின வீட்டுக்கு பக்கத்துல வந்து என்னன்னா இவன் மேல வந்து டவுட் வருது. ஸோ இவன்கிட்ட வந்து ஒரு டெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்ப வந்து என்னன்னா பிளட் டெஸ்ட் வந்து பண்ணல. பிரெயின்ல வந்து வித்தியாசமான விஷயங்கள்லாம் வந்து சுரக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு டெஸ்ட் பண்றப்ப அந்த டெஸ்டுடைய முடிவு வந்து வந்து தப்பா காமிக்குது. ஸோ இவன் வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லி இவனை அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ இது வந்து இவனுக்கெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவா வந்து நடக்குது. ஸோ அப்போ வந்து என்னன்னா அந்த பிளட் டெஸ்ட் வந்து பண்ணாம விட்டுறாங்க. அந்த பிளட் டெஸ்ட் பண்ற இதுல வந்து கரெக்டா வந்து குற்றவாளியை வந்து காமிச்சிருக்கோம். இவன் வந்து என்னன்னா ஒரு சில விஷயத்துல வந்து அப்படியே அசால்ட்டா விட்டனால இவன் தப்பிச்சுக்கிட்டே போறான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவன் வந்து என்னன்னா அதே ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இவனை வந்து ஒரு தடவை செக் பண்றாங்க. இவன்ட்ட வந்து ஒரு கத்தி மட்டும் இருக்கு. அப்ப கேக்குறப்ப வந்து என்னன்னா இது வந்து விவசாயத்துக்கு அப்படின்றான். ஸோ அப்பையும் வந்து அவன் விட்டுறாங்க. அதுக்கடுத்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து அதே ரயில்வே ஸ்டேஷன்லயே இவன் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கான். இவன் மேல வந்து என்னது அப்படின்னு சொல்லி இவனை வந்து ரகசியமா வந்து கண்காணிக்கிறாங்க. ஸோ கண்காணிக்கிறப்ப வந்து என்னன்னா இவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து வித்தியாசமா இருக்கு. அதை தொடர்ந்து வந்து இவனை வந்து ஃபாலோ பண்ணி இவனை வந்து பிடிக்க முற்படுறாங்க. ஓடுறான். ஓடின பின்னாடி வந்து இவனை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு ஜெயில அடைக்கிறாங்க. ஜெயில அடைச்ச பின்னாடி தான் அவனுடைய வந்து என்னன்னா போலீஸ் வந்து அவன்கிட்ட விசாரிக்குது. விசாரிக்கிறப்ப வந்து அவன் வந்து என்னன்னா இவன் பண்ற கொலைகள் எல்லாத்தையும் வந்து இவன் சொல்றான். அவங்களுக்கு வந்து அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா என்னன்னா அவங்க அவங்க வந்து என்னன்னா சொன்ன, அதாவது இந்த உடல் இங்க இருக்கு எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு இடத்துலயே வந்து போய் வந்து காமிக்கிறான். அவங்க வந்து என்னன்னா சில உடல்களை வந்து முன்னாடியே வந்து இறந்த பெண்ணுடைய உடல்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க. சில உடல்களை இவன் காமிக்கிறப்ப வந்து என்னன்னா அவங்க வந்து என்னன்னா ரொம்ப சிதஞ்சு போயிருச்சு, வெறும் எலும்பு கூட இருந்துச்சு. இந்த மாதிரி உடலையும் இவன் சொல்றப்ப வந்து என்னன்னா போலீஸ்க்கே பயங்கர அதிர்ச்சியா இருந்துச்சு. சோவியத் யூனியன் அதாவது என்னன்னா அங்கேயே வந்து என்னன்னா இவனுடைய செயல்பாடுகள் வந்து மிகவும் வந்து ஒரு பிரபலமான மனிதரா, அதாவது ஒரு சைக்கோ கில்லரா வந்து இவன் வந்து அறியப்பட்டான். பின்னாடி வந்து இவன் வந்து என்னன்னா ஜெயிலில் இருக்கிறப்ப வந்து என்னன்னா ஒரு ஆக்ரோஷமான முறையில், அதாவது வந்து என்னன்னா சிறை கைதிகள்லேயே வித்தியாசமா இருந்தான். இவனுடைய செயல்பாடுகளும் வித்தியாசமா இருந்துச்சு. இவன் வந்து ஒரு ஆக்ரோஷமா கத்திக்கிட்டே இருந்தான். இவனுடைய முகபாவங்கள் எல்லாமே வேறு விதமா காணப்பட்டுச்சுன்னாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவன் வந்து என்னன்னா மரண தண்டனை விதிக்கப்பட்டு என்னன்னா அந்த சிகாடிலோ சிறைச்சாலையில வந்து பின் மண்டையில வந்து சுடப்பட்டு இவனை வந்து கொல்றாங்க.